عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل، ألم يجعل كيدهم في تضليل، وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وشفيعنا وقائدنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، وإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தினர்கள், உம்மத்தினர்கள், இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பேரன்பும் வந்து சேரட்டுமாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, கடந்த 2ஆம் தேதி, ஏப்ரல் 2ஆம் தேதி மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாஜக அரசு முஸ்லிம்களுக்கு எதிராக முஸ்லிம்களினுடைய வாழ்வாதாரத்தை, முஸ்லிம்களின் எதிர்காலத்தை நெருக்கடிக்குள்ளாக்குகிற ஒரு சட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், ஒன்றிய அரசு நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிற வக்ஃபு திருத்த சட்டம், அந்த சட்டம் குறித்தும் அது ஏற்படுத்துகிற முஸ்லிம் சமுதாயத்தினுடைய விளைவுகள் குறித்தும் கடந்த ஜும்மாவில ஒரு சில செய்திகளை நாம் பதிவு செய்தோம். முஸ்லிம்களை பொறுத்தவரையில் அந்தந்த நெருக்கடியான காலகட்டத்தில் தான் அதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இதுவரைக்கும் வக்ஃபு என்றால் என்ன, வக்ஃபு சொத்துக்கள்ங்கிறது முஸ்லிம் சமுதாயம் அதை எப்படி பயன்படுத்துது, அது எவ்வளவு இருக்குது, ஏன் அந்த சொத்துக்கள் மீது இந்த பாசிச கும்பலுக்கு இவ்வளவு அக்கறை என்றெல்லாம் நாம் கவனம் பெறாத பல்வேறு விஷயங்களை அவர்கள் மிகுந்த கவனத்தோடு இதுல இருக்கிறாங்க. இதுல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பல்வேறு செய்திகள் இருக்கிறது. இது தேசிய ஒருமைப்பாட்டிற்கு எதிரானது. இவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த வக்ஃபு திருத்த சட்டம் திருத்த சட்டம் அல்ல, கடந்த வாரத்தில் சொன்னோம், அது திருட்டு சட்டம். அது முஸ்லிம் சொத்துக்களை திருடுறதுக்கும் கொள்ளையடிக்கிறதுக்கும் அதானி அம்பானி போன்ற கார்பரேட் கம்பெனிகளுக்கு தாரவாத்து கொடுக்கிறதுக்கும் இவர்கள் கொண்டு வந்திருக்கிற கொள்ளைப்புற திருட்டு சட்டம் அது. 44 திருத்தங்களை கொண்டு நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதுவே முதல்ல அப்பட்டமான பொய். இவர்கள் பொய் சொல்வதற்கு சளைத்தவர்கள் அல்ல. 33 சட்டங்களை அதிலிருந்து அறவே எடுத்திருக்கிறார்கள். 35 சட்டத்தை புதுசா அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. சுமார் 40 சட்டங்களுக்கு மேலாக 45 சட்டங்களை திருத்தி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 115 திருத்தங்களை கொண்டு அந்த சட்டத்தை அப்படியே சிதைச்சு ஒண்ணுமே இல்லாத அளவுக்கு அவர்கள் விரும்பின மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. பொதுவாக நிக்காக இருக்கட்டும், தலாக்காக இருக்கட்டும், வாரிசுரிமை சட்டமாக இருக்கட்டும், வக்ஃபாக இருக்கட்டும், இந்த மாதிரி சட்டங்கள் எல்லாமே அது அல்லாஹு தஆலா இந்த உம்மத்திற்கு கடமையாக்கின சட்டங்கள். அது இபாதத், அது வணக்கம். அது அல்லாஹுவினால் நமக்கு எப்படி சொல்லப்பட்டிருக்குதோ, கட்டளையிடப்பட்டிருக்குதோ அப்படித்தான் இந்த முஸ்லிம் சமுதாயம் செய்யணும், செய்வார்கள். ஷரியத்து சட்டத்திற்கு எதிராக எவன் வந்தாலும், எவன் சட்டம் கொண்டு வந்தாலும் அதை தூக்கி இந்த சமுதாயம் எரிஞ்சிருமே தவிர எந்த காலகட்டத்திலேயும் அந்த சட்டத்தை முஸ்லிம் சமுதாயம் பயந்தோ ஒடுங்கியோ அடங்கியோ அந்த சட்டத்தை முஸ்லிம் சமுதாயம் கண்டிப்பாக செயல்படுத்த மாட்டார்கள் என்பதுதான் கடந்த காலத்தினுடைய வரலாறு. சும்மா மிரட்டுவதற்காகவும் உருட்டுவதற்காகவும் அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிம் சமுதாயத்தை பயமுறுத்துவதற்காகவும் சில காரியங்களை செய்கிறார்கள். மைனாரிட்டியாக இருக்கிற முஸ்லிம் சமுதாயம் அல்லாஹ்வுடைய கிருபையில இந்தியா மாதிரியான இந்த பகுதிகளில் நமக்கு முதலாவது ஒரு பெரிய ஆறுதல் என்னன்னு சொன்னா, நம்மை விட நம் அல்லாத முஸ்லீம் அல்லாத சமுதாய மக்கள், அமைப்பினர்கள், கட்சியினர்கள், தலைவர்கள் இது முஸ்லீம் சமுதாயத்தை வஞ்சிக்கிற சட்டம்ங்கிறத மிக தெளிவாக சமூகத்திற்கு முன்வைத்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே கடந்த வாரத்தில் சொன்னேன், இந்த சட்டத்திற்கு எதிரான எதிர்ப்பு குரலை கேட்கிற இடத்துல, அதிகார இடத்துல, அரசியல் களத்துல நம்ம இல்லை. அதற்கான ஒரு விகிதாச்சார ஒரு பெர்சன்டேஜ் அடிப்படையில் இந்த சமுதாயம் இல்லை, அந்த இடத்துல இல்லை, அதிகாரத்திலேயும் இல்லை, அரசியல்லையும் இல்லை. ஏற்கனவே கல்வி வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கிற ஒரு சமுதாயம், அரசியல்லையும் அதிகாரத்திலையும் ஓரம் கட்டப்பட்டு இருக்கிற ஒரு சமுதாயத்தை பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய பின்னடைவுக்கு கொண்டு வருகிற ஒரு பெரிய சூழ்ச்சியோடு இவர்கள் கையில் இறங்கி இருக்கிறார்கள். உமக்கர் உமக்கர் அல்லாஹ் அல்லாஹ் கைருல் மாக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், இந்த மாதிரியான இவர்களுடைய சூழ்ச்சிகள் இதெல்லாம் விட பெரிய அல்லாஹ்வுக்கு சூழ்ச்சி செய்ய தெரியும், இவங்களுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹுவால் முறியடிக்க தெரியும் அப்படிங்கறத அல்லாஹு தாலா சொல்றான். பல்வேறு வரலாற்றின் வழியாக இவர்களுடைய சூழ்ச்சிகளை பல காலங்கள்ல இவங்களுடைய அப்பன் தாத்தெல்லாம் இருக்கிறானே, இவன் வரலாற்றில் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது எப்படிப்பட்ட நெருக்கடிகளை சூழ்ச்சிகளை கொடுத்தார்களோ அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் அல்லாஹ் எப்படி அவனுக்கு எதிராகவே திருப்புனா என்றெல்லாம் இதெல்லாம் வரலாறு. நாம இந்த இடத்துல நம்ம முஸ்லிம் சமுதாயம் விளங்குற செய்திகள் சொல்லிட்டு ஒரு ஆறுதலுக்குரிய செய்திகள் நமக்கு இருக்குது. அந்த செய்திகளை மாத்திரம் நாங்க பதிவு பண்றேன். ஏன்னா வக்ஃபு சட்டம்னா என்ன, வக்ஃபுனா என்ன, அதனுடைய திருத்தங்கள் எதெல்லாம் கொண்டு வர சொல்றாங்கிறத கடந்த வாரங்கள்ல நம்ம சொன்னோம். சோசியல் மீடியாக்கள் வழியாகவும் அது பல்வேறு செய்திகளை உங்க தகவல்களை நீங்க படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, பல தலைவர்கள் பேசுறதை நீங்க கேட்டிருப்பீங்க.
இதனுடைய சட்டங்கள்ல மிக முக்கியமாக முன்வைக்கிற பல்வேறு விஷயங்கள்ல திருத்தங்கள்ல ஒண்ணு நமக்கெல்லாம் தெரியும், ஒரு சொத்தை அவங்க அபகரிக்கணும்னு நினைச்சா அதற்கான வழிகளை ரொம்ப ஈஸியாக்கி இருக்கிறாங்க. ஒரு சொத்தை, ஒரு பள்ளிவாசலை திருடணும்னு நினைக்கிறான், பள்ளிவாசல் சொத்தை கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறான் அரசாங்கத்துல, அதை ஈஸியாக மாவட்ட கலெக்டர் வழியாக, மாவட்ட அதிகாரத்தின் வழியாக அதை திருடுறதுக்கு உண்டான வேலையை அவனால செய்ய முடியும். அதுக்குண்டான இல்ல, அதை சுருக்கமா சொல்ல போனா வக்ஃபு போர்டுக்கு இருக்கிற முழு அதை டம்மி ஆக்கிட்டு முழு அதிகாரத்தையும் மாவட்ட கலெக்டர்கிட்ட கொடுக்கிறான். கலெக்டர் தான் முடிவெடுப்பான். ஒரு சொத்து யாருடைய சொத்துங்கிறத கலெக்டர் முடிவெடுப்பாரு, மாவட்ட ஆட்சியர் முடிவெடுப்பாருங்கிறான். ஒரு சொத்துக்கான எல்லா அதிகாரத்தையும் எல்லா ரெக்கார்டையும் அங்க போய் பதிவு பண்ணணுங்கிறான். அப்போ வக்ஃபோர்டுக்கு இருக்கிற எல்லா அதிகாரத்தையும் வக்ஃபோர்டுக்கு இருக்கிற அதிகாரத்தை முழுக்க முழுக்க அவங்கள்ட்ட கொடுத்துட்டு, அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா அது போர்டுல தீர்த்துக்க முடியாது, நீ கோர்ட்டுக்கு போகணுங்கிறான். இப்படி இஸ்லாமிய சமயத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சட்டத்தை, ஒரு வணக்கத்தை அதை கேலி கூத்தாக ஆக்குறது மாத்திரமல்ல, இதனுடைய முழு கான்செப்ட் என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முஸ்லிம் சமுதாயத்தை அதிகாரமற்றவர்களாக, பொருளற்றவர்களாக ஆக்கணும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மறுபுறத்துல பெரும்பான்மையாக இருக்கிற இந்து சமுதாயத்திடமிருந்து முஸ்லிம்களை தனிமைப்படுத்தணும். இதனுடைய முக்கியமான நோக்கம் அதுதான். இந்த சட்டத்தை எல்லாம் நீங்க முழுசா படிச்சு பாத்தீங்கன்னா அந்த சட்டத்துல என்ன செய்வாங்கன்னா, இந்து முஸ்லீம கலவரத்தை உண்டாக்குற மாதிரி, இந்து முஸ்லீம்களை முட்டிக்கிற வைக்கிற மாதிரி, திருப்பதி தேவஸ்தானத்துல பணியாளர்களை முஸ்லீம்களை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்றேன். ஊபிலையும் வட மாநிலங்கள்லையும் கோயில் விழாக்கள்ல முஸ்லீம்களுக்கு கடை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றேன். இந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான கல்லூரிகள்ல முஸ்லிம் வாத்தியார்களை டீச்சர்ஸ் போடக்கூடாது அப்படின்னு நீ சொல்ற. இதையெல்லாம் சொல்ற நீ. ஆனா வக்ஃபோர்டுல மாத்திரம் எப்படி முஸ்லீம் அல்லாத ரெண்டு பேரை நீ அதிகாரியை உள்ள கொண்டு வரணுங்கிற? கிட்டத்தட்ட ரெண்டு பேர் கிடையாது, அவர்கள் போட்டிருக்கிற இந்த திருத்தத்தின்படி 22 பேர் வக்ஃபோர்டுடைய மெம்பர் உறுப்பினர். அதுல 12 பேர் முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு வர முடியும். 2 எம்எல்ஏ 2 எம்பிக்கள் இப்படி நீங்க சேர்த்தீங்கன்னா கம்பல்சரியா 2 நான் முஸ்லீம்ங்கிறான். கிட்டத்தட்ட 10 பேர்களை எக்ஸ்ட்ராவாக இந்த 22 பேர் உறுப்பினர்களை அவன் கொண்டு வர முடியும். அப்ப முஸ்லீம் அல்லாதவங்களை கொண்டு வந்து உள்ள கொண்டு வரதும், மற்ற எல்லா விஷயங்கள்லையும் ஒரு கோயிலுடைய அறங்காவலராக ஒரு முஸ்லீம் வர முடியாது, அது எதுலையுமே வர முடியாதுங்கிற. அப்ப வக்ஃபுங்கிறது முஸ்லீம்களுடைய சொத்து மாத்திரம். இது எவ்வளவு பெரிய பேதமையான ஒரு பெரிய பாகுபாடு இது. முஸ்லீம்களுக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அந்த உரிமையை இது அப்பட்டமாக பறிக்கிறது மாத்திரமல்ல, இதனுடைய விளைவு என்னன்னா முஸ்லிம்களையும் இந்துக்களையும் சிண்டு முடிந்து விட்டு ரெண்டு பேர்களையும் சண்டை போட வைக்கிற முயற்சியை தான் மத்திய அரசு இந்த சட்டத்தின் வழியாக கொண்டு வருகிறார்கள்.
இது அல்லாம முஸ்லீம் சொத்துக்களை புடுங்கிறதுக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கிற மத்த மத்த சட்டங்கள், இந்த நான் சொன்ன இந்த 115ல இப்போ அந்த சட்டங்களை பத்தி எல்லாம் அதனுடைய விளைவுகள் நினைச்சா ஈஸியா தொடர தூரத்துல எடுத்துக்க முடியும். நம்ம ஏற்கனவே கடந்த போன வாரம் நான் அதான் சொன்னேன். ஒரு பாபர் மஸ்ஜிதை எடுத்து 35 வருஷத்துல எத்தனை ஆயிரம் உயிர்கள் பலியாக்கப்பட்டு இந்தியா இவ்வளவு மோசமான விளைவுகளை சந்திச்சிச்சு. இது அத்தனைக்கும் காரணம் எதை வச்சு? ராத்திரியோட ராத்திரியா கொண்டு வந்து ஒரு பள்ளிவாசலுக்குள்ள சிலைகளை வைக்கும் போது கலெக்டராக இருந்து அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் என்ன செஞ்சிருக்கணும்? உடனே நீ பள்ளிவாசலை மூடு, தொழுகையை நிறுத்து என்று சொல்லி பள்ளிவாசலை நீ அன்னைக்கு பூட்டி போட்ட. ஒரு கலெக்டர் போட்ட அந்த கையெழுத்து தான் கடைசியில பள்ளியை முழுசா எடுத்துட்டு இன்றைக்கு கோயிலாக வந்து நிற்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறோம். இன்னைக்கு நீ இருந்து ஒரு புது தீர்ப்பு ஒண்ணு நீ பள்ளிவாசலுக்கு நீ எழுதியிருக்கிற. பள்ளிவாசல் உடைச்சது குற்றம் தான், அது அநியாயம் தான், ஆனாலும் அந்த இடத்துல கோயில் கட்டினது சரிங்கிற. அதுக்கு அந்த சந்திரசூட்டுங்கிற நீதிபதி சொன்ன காரணம் தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. என்னன்னா, கடவுள் அவருடைய கனவுல வந்து சொன்னாராம், அந்த இடத்துல கோயில் கட்டுன்னு சொன்னதுனால நான் அப்படி தீர்ப்பு செஞ்சேன்னு சொல்லி அவர் எழுதி வச்சிருக்கிறார். சின்னத்தனமா நீ எழுதி வச்சிருக்கிற, ஆதாரம் இல்லாத நீ எழுதி வச்சிருக்கிற இந்த தீர்ப்புல இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கும் நாங்கள் சொல்கிறோம், நீ இருந்த இடத்துல ஒரு காலகட்டம் வரும், இன்ஷா அல்லாஹ் எங்கால் அந்த இடத்துல வந்து உட்காருவான். அப்படி உட்காரும் போது அவன் எழுதுகிற அந்த தீர்ப்புல ஆதாரம் இல்லாமல் எழுதப்பட்டிருக்கிற இந்த தீர்ப்பை தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு நீ வச்சிருக்கிற இதே இடத்துல முஸ்லீம் சமுதாயம் போய் தொழுகுவார்கள். என்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய காபாவுக்குள்ள வந்து அந்த சிலைகளை எல்லாம் அகற்றிட்டு எப்படி மீண்டும் பள்ளிவாசல் மீண்டும் அந்த இடத்துல காபாவை இடிக்கலையே, காபாவை இடிக்கல, அதே இடத்துல தான் மீண்டும் தொழுதார்கள். இன்ஷா அல்லாஹ் அதே மஸ்ஜிதில் நாங்கள் தொழுவோம் என்ற நம்பிக்கையோடு முஸ்லிம் சமுதாயம் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இங்கே நாம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், இது போன்ற நெருக்கடிகளை எல்லாம் கொடுத்து முஸ்லீம் அல்லாத மக்களுடன் உள்ள ஒரு பெரிய பிணக்க, அவர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய பாகுபாடை ஏற்படுத்தி மன ரீதியாக ஒரு பிளவுபடுத்துற முயற்சியில தான் இன்றைக்கு இந்த பாசிச அரசாங்கம் இவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். இதுல ஒரு பெரிய ஆறுதல் என்னன்னா, அல்லாஹ்வுடைய கிருபையில முஸ்லீம் அல்லாத மக்கள், முஸ்லீம்கள் இதில் வஞ்சிக்கப்படுறாங்க, முஸ்லீம்கள் அநியாயம் செய்யப்படுறாங்கிறத நம்ம விட அவங்க விளங்குனதுனால நமக்கு பக்கபலமாக அவர்கள் பேசுகிறார்கள், அவர்கள் நிற்கிறார்கள். நாம் அதைத்தான் சொல்கிறேன், அபூ தாலிபுகள் நம்மோடு நிறைய நிற்கிறார்கள். இது போன்ற காலங்களை பயன்படுத்தி முஸ்லிம் சமுதாயம் இப்படிப்பட்டவர்களை நமக்கான ஆதரவு கரங்களாக நாம் வலுப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு பின்னால் நிற்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கிருபையில தமிழக அரசும் சரி, அதே மாதிரி அதற்கு ஆதரவு கொடுத்திருக்கிற எத்தனையோ எத்தனையோ கட்சிகளும் சரி, இந்த சட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு தமிழக அரசு கொண்டு வந்த அந்த எதிர்ப்பு தீர்மானம், இந்த சட்டத்தை எதிர்த்து கொண்டு வந்த தீர்மானத்திற்கு வலு சேர்க்கிற வகையில துணை நின்ற அத்தனை பேர்களுக்கும் முஸ்லிம் சமுதாயம் நன்றி கடன் பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் நம்முடன் நிற்கிறார்கள். முஸ்லிம் அல்லாத மக்கள் இது சம்பந்தமாக பெரிய அளவில் நமக்கு துணையாக நிற்கிறார்கள். எனவே இந்த சட்டத்தை எதிர்க்கிற விஷயத்துல பாதிக்கப்படுகிற நாம் இந்த விஷயத்தில் பெரிய அளவுல நாம் களம் இறங்கணும், போராட்ட களங்கள்ல இறங்கணும். முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள ஜமாஅத்துல் உலமாவும் மற்ற மற்ற முஸ்லிம்களுடைய கட்சிகளும் மற்ற கட்சிகளும் இதுல முன்னிறங்குகிற பொழுது முஸ்லிம் சமுதாயம் இதுல பெரிய அளவுல களத்துல நிற்கணும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு, பொதுவாக முஸ்லிம்கள் இரண்டாவது ஒரு செய்தியை வழங்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய அளவுல நம்பிக்கை உண்டு. வக்ஃபு சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சர்வசாதாரணமாக அதுல கை வைக்கலாம் நினைக்கிறாங்க. பொதுவாக அல்லாஹ் தாலா ஒருத்தனுக்கு அழிவை கொடுக்கணும்னு நினைச்சிட்டா யார்கிட்ட அல்லாஹ் எந்த இடத்துக்கு கொண்டு வரணுமோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்துருவான். வக்ஃபு சொத்துல கை வச்ச எந்த அரசும் உலகத்துல நிலைச்சதாக சரித்திரம் கிடையாது. வரலாறு முழுக்க இதற்கு ஒரு பெரிய ஆதாரம். அல்லாஹ் தாலா முஸ்லிம்களாகவே இருந்தாலும் கூட வக்ஃபு சொத்துல கை வச்சா அந்த ஆட்சியை தூக்கி அல்லாஹ் எரிஞ்சிருவான். இதுதான் கடந்த காலத்தினுடைய வரலாறு. 300 வருஷம் ஆட்சி செஞ்ச அப்பாசிய கிலாபத்து எப்படி கீழே போச்சுங்கிறதுக்கு உண்டான வரலாறு எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த அரசு அழிஞ்சதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஒரே ஒரு பாட்டில், அத்தர் பாட்டில் வக்ஃபு சொத்து. அந்த வக்ஃபு சொத்து அரசாங்க சொத்து. ஆட்சிக்கு வந்த கலீஃபா அந்த அத்தர் பாட்டில் பிரபலமான உலகத்து பிரசித்தி பெற்ற வக்ஃபு சொத்து, அது சின்ன அத்தர் பாட்டில் தான். அதை வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படியே வைக்க சொல்லுவார். பின்னால வந்த ஆட்சியாளர் அந்த அத்தர் பாட்டில கேட்டு விடுவோம். ஆட்சிக்கு வந்த உடனே அத்தர் பாட்டில திறந்து லேசாக அதை ஸ்மெல் பண்ணிட்டு மீண்டும் கொடுத்துட்டார். அதுக்கு அடுத்த தலைமுறையில வந்த ஆட்சியாளர் அந்த அத்தர் பாட்டில கொண்டு வர சொல்லி, ஒரே வக்ஃபு சொத்து தான், 3 தலைமுறையை தாண்டி அந்த கொண்டு வர சொல்லி அந்த ஆள் லேசா உடம்புல தேய்ச்சிட்டு மறுபடியும் கொடுத்துட்டாங்க, இதை பத்திரமா வச்சிருங்க. அடுத்த வந்த ஆட்சியாளர் அந்த அத்தர் பாட்டில எடுத்து தானும் தேய்ச்சிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது ஒரு இஸ்லாமிய கிலாபத்தில் ஆட்சியில நடந்த ஒரு செய்தி. அந்த ஆட்சியாளராக ஒருவர், ஒரு அமைச்சர் சொன்னாரு, எப்போ ஒரு அத்தர் பாட்டிலுடைய வக்ஃபு சொத்தை கூட இவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்களோ அதுக்கு பின்னால் அல்லாஹ் இந்த ஆட்சியை வைக்க மாட்டான்னு சொல்லி அவர் சொன்னாரு. இதற்கு பின்னால ஒரு 10 வருஷம் கூட 300 வருஷமாக இருந்த அந்த கிலாபத்தை அல்லாஹ் தூக்கி எறிஞ்சு. பொது சொத்துல கை வச்ச எவனையுமே அல்லாஹ் கடந்த காலகட்டத்தில் விட்டதாக வரலாறு கிடையாது. அதற்கு பெரிய ஆதாரம் குர்ஆன்ல சூரத்துல் ஃபீல். முஸ்லிம் சமுதாயம் சூரத்துல் ஃபீல்னு ஒரு சூறாவை ஓதுது. ஒரு யானைப்படம் வந்துச்சு, காபத்துல்லாஹுவை இடிக்க வந்துச்சுன்னு ஒரு வரலாறு நம்ம படிச்சிருப்போம். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப பிறக்கவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறதுக்கு 50 நாளைக்கு முன்னால அங்க பெரிய அளவுல முஸ்லீம்களும் இல்ல, இஸ்லாமிய ஆட்சி எல்லாம் இல்ல. எகிப்துல இருந்து ஒரு பெரிய படையை திரட்டிட்டு வந்துட்டான் அப்ரஹா. எதுக்கு வந்தான்? காபத்துல்லாங்கிற ஒரு பள்ளிவாசல், ஒரு வக்ஃபு சொத்தை இடிக்கிறதுக்கு வந்தான். ஒரு வக்ஃபு சொத்து மேல கை வைக்கிறதுக்கு அவன் வந்தான். யாருமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டான். முஸ்லீம்கள் மைனாரிட்டி தானே, நீ இன்னைக்கு நினைக்கிற முஸ்லீம் மைனாரிட்டி, அவன் சொத்தை ஈஸியா பிடுங்கிடலாம் நினைக்கிற. ஆனா இந்த சமுதாயம் அப்படி வார்க்கப்பட்ட சமுதாயம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்து, உன் கண்ணுக்கு முன்னால தவறு நடக்கிற பொழுது ஃபல்யுகையிருஹு பியதி, அதை கையால நீ தடுக்கணும். உன்னால முடியலை நாவால தடுக்கணும், முடியலை என்ன நீ மனசாலையாவது தடுக்கணும். ஒரு முஸ்லீம் அந்த பாவத்தை பார்த்துட்டு கடந்து போகக்கூடாது. ஒரு தவறுக்கு முன்னால முஸ்லீம் சமுதாயம் எந்த காலகட்டத்திலேயும் சும்மா வாய்மூடி மௌனமாக இருக்கும் என்று இவர்கள் கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களினுடைய வரலாறு தெரியாத காரணத்தினால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் பொருளுக்கு ஒரு ஆபத்து வரும் பொழுது உன் பொருளை பாதுகாக்கிற பொறுப்பு உனக்கு இருக்குது. அந்த பொருளை பாதுகாக்கிறதுக்காக நீ கொல்லப்பட்டால் நீ ஷஹீதுன்னாங்க. உன் மானத்தை பாதுகாக்கிற பொறுப்பு உனக்கு இருக்குது. மன் குத்தில தூண இர்லிஹி, உன் மானத்தை பாதுகாக்கிறதுக்கு நீ கொல்லப்பட்டால் ஃபஹுவ ஷஹீத், அவன் ஒரு மார்க்க போராளின்னாங்க. மன் குத்தில, அவனுடைய தீனி, அவன் தீன பாதுகாக்கிற பொறுப்பு அவனுக்கு இருக்குதுன்னாங்க. உன் தீன பாதுகாக்கிறதுக்காக நீ கொல்லப்பட்டால் ஃபஹுவ ஷஹீத், நீ ஒரு மார்க்க போராளின்னாங்க. மன் குத்தில தூண அஹ்லி, உன் குடும்பத்தை பாதுகாக்கிற பொறுப்பு உனக்கு இருக்குது. உன் குடும்பத்தை பாதுகாக்கிற அந்த போராட்டத்துல நீ மௌத்தாயிட்டா, செத்து போயிட்டா, நீ ஷஹீதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஸ்லீம் போராட்ட குணத்துடன் உருவாக்கப்பட்டிருக்கிறார். உருவாக்கின குடும்பத்தையோ உயிரையோ மானத்தையோ பொருளையோ நீ அழிச்சிட்டு போயிடுவேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறியா? முஸ்லீம் சமுதாயம் அப்படி ஒன்றும் வக்கற்ற கோழையான சமுதாயம் கிடையாது. அப்படி கோழைகளாக உருவாக்கப்பட்ட சமூகம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய தீனை பாதுகாக்கணும், உன் பொருளை பாதுகாக்கணும், உன் மானத்தை பாதுகாக்கணும், உன் குடும்பத்தை பாதுகாக்கணும். ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நீ யுரீது அகத மாலி, என் சொத்தை எடுக்கிறதுக்கு ஒருத்தன் வரான், என் சொத்தை அபகரிக்கிறதுக்கு ஒருத்தன் வரான், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ கொடுக்காத, போராடுன்னாங்க. ஃபகாத்திலுஹு, நீ போராடுன்னாங்க. அந்த சஹாபி திரும்ப கேட்டார், யா ரசூலல்லாஹ், ஒருவேளை அவன் என் சொத்தை பறிக்க வரான், அந்த போராட்டத்துல நான் கொல்லப்பட்டுட்டான், நீ கொல்லப்பட்டா நீ ஷஹீதுன்னாங்க. ஒருவேளை அவன் கொல்லப்பட்டுட்டா, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அவன் நரகத்துல நீ சொர்க்கத்துல நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எவ்வளவு தெளிவான ஹதீஸ் அது. எனவே முஸ்லிம் சமுதாயம் போராட வேண்டும். எனவே எந்த ஒரு காலகட்டத்திலேயும் முஸ்லிம்களுடைய சொத்து, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராணுவம் ரயில்வேக்கு பின்னால இவ்வளவு பெரிய சொத்து, 17 லட்சம் ஏக்கர் ராணுவத்துக்கு இருக்குது, 11 லட்சம் ஏக்கர் ரயில்வே துறைக்கு இருக்குது. அதுக்கு பின்னால 9 லட்சம் ஏக்கர் வக்ஃபு சொத்து. அதனால தான் அது அவ்வளவு பெரிய கண்ணு வச்சிருக்கிறான். சிந்துவ படையெடுத்து வந்து ஜெயிச்ச முகமது இப்னு காசிம் ரஹமத்துல்லா, அதுல இருந்து கிட்டத்தட்ட திப்பு சுல்தான் மவுத் வரைக்கும் 1000 வருஷம் முஸ்லீம்கள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க, ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க இந்தியால. அந்த காலகட்டத்தில் தான் முஸ்லீம்களுடைய வக்ஃபு அதிகமாகவே என்ன செய்யப்பட்டுச்சு, பதிவு செய்யப்பட்டுச்சு. எனவே சவுதியில கூட இவ்வளவு பெரிய சொத்து இல்லை வக்ஃபு சொத்து. இந்தியாவில முஸ்லீம்களுடைய எதிர்காலத்திற்கு இவ்வளவு பெரிய சொத்தை கொடுத்திருக்கிறாங்க. சொத்தை கொடுத்த முஸ்லீம்கள் சரியத்தை அந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்கான வழியையும் சொல்லி கொடுத்திருக்குது, அதுக்கான சட்டங்கள் இருக்குது. எனவே அந்த சட்டங்கள் கொண்டு அடிப்படையாக ஆக்கப்பட்டதுதான் வக்ஃபு வாரியம். எனவே அதுக்காக அந்த வாரியம் என்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அத்துணை ஒழுங்குடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தை நாங்க முஸ்லீம் சமுதாயத்தினுடைய சொத்தை சரியா பயன்படுத்த போறோம், அது அப்படி அப்படி கிடக்கிறது, அது அபகரிக்கப்பட்டிருக்குது, இந்த சைத்தான் வேதம் ஓதுற மாதிரி அபகரிச்சவனே அபகரிக்கப்பட்டிருக்கு, அதனால நாங்க என்ன செய்ய போறோம், செய்யலாம் அப்படின்னு செஞ்சிருக்கிற பூரா சொத்தையும் கொள்ளடிச்சு வச்சிருக்கிறது பூரா இந்த கூட்டம் தான், இந்த கும்பல் தான். எனவே இந்த மாதிரியான சிறுபான்மையினர்கள் மீது நாங்க இறக்கம் காட்டுறோம், அதை செய்யறோம் இதை செய்யறோங்கிற மாதிரி வார்த்தைகளை நம்புவதற்கெல்லாம் முஸ்லீம் சமுதாயம் தயாராக இல்லை. நீங்க கடந்த காலத்துல முஸ்லீம் சமுதாயத்தின் மீது சிறுபான்மையோடு அக்கறையோடு நடந்தீங்கிறத நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே குஜராத்தில் பெரிய நரபலியை நடத்தி 3000 முஸ்லிம்களுடைய பிணங்களின் மேலதான் நீ ஆட்சியை அமைச்சிருக்கிற. எனவே உன்னுடைய ஆட்சியின் மீது முஸ்லீம் சமுதாய சிறுபான்மையினர்கள் மீது நீ பெரிய அக்கறை வச்சிருக்கிறதையெல்லாம் முஸ்லீம் சமுதாயம் உன்னுடைய நீலிக்கண்ணீரை எல்லாம் நம்புவதற்கு தயாராக இல்லை. எனவே ஆனாலும் இன்ஷா அல்லாஹ் முஸ்லீம் சமுதாயம் இதற்கு எதிராக போராடணும், போராட வேண்டிய காலகட்டம். எனவே எப்படி சமுதாயத்தினுடைய தலைவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறார்களோ அதற்கு பின்னணியில் எல்லா வகையிலும் உறுதியாக முஸ்லிம் சமுதாயம் நிற்கணும். இல்லை என்று சொன்னால் நாளை அல்லாஹ்விடத்திலேயும் நாம் குற்றவாளியாக ஆகிவிடுவோம், நம்முடைய அடுத்த தலைமுறையினர்களிடத்திலும் நாம்.